Virudhachalam கோட்டாட்சியர் அலுவலகத்தை இந்திய குடியரசுக் கட்சி சட்டத்துக்கு புறம்பாக வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டாக்களை ரத்து செய்து வீடற்றவர்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு முற்றுகையிட்டு போராட்டம் செய்து உள்ளிருப்பு போராட்டம் செய்ததால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் ரூப நாராயண நல்லூர் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான நத்தம் பழைய புல எண் 76இல் 12 ஏக்கரில் அரசு கட்டிடங்கள் மற்றும் பழங்குடியினர் நரிக்குறவர்களுக்கு வழங்கப்பட்ட இடம் போக மீதமுள்ள இடத்தில் மங்களம்பேட்டை மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் வாழும் வீடற்ற ஏழை குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை மனு அளித்தும் அவர்களுக்கு வீட்டுமனை வழங்காமல் மேற்கண்ட சர்வேயில் உட்பிரிவு பல எண் 160, 155இல் கடந்த 2023ஆம் ஆண்டு காலத்தில் பணியாற்றிய வருவாய் வட்டாட்சியர் தனபதி அவர்களால் வழங்கப்பட்ட 53 இலவச வீட்டுமனை பட்டா பயனாளிகள் பெரும்பாலானவர்கள் வீடு நிலம் உள்ளவர்கள். மேலும் ஒரே குடும்பத்தில் 7 பேர், 6 பேர், 4 பேர் என முறைகேடாக வழங்கப்பட்ட இலவச மனைப்பட்டாவை ரத்து செய்ய கோரி வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் என அனைவருக்கும் மனு அளித்தும் போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை முறைகேடாக வழங்கப்பட்ட மனைப்பட்டா ரத்து செய்யப்படாததை கண்டித்தும் வருவாய்த்துறை அலுவலர்களை கண்டித்தும் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஊர்வலமாக வந்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். இது குறித்த தகவல் அறிந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட இந்திய குடியரசுக் கட்சியினரை தடுத்து நிறுத்தி அலுவலகத்திற்குள் மனு கொடுக்க முக்கிய நிர்வாகிகளை மட்டும் விட்டனர். மனு கொடுக்க சென்றவர்கள் அங்கு அதிகாரிகள் யாரும் இல்லாததால் அலுவலகத்திற்குள் உள்ளேயே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதை அறிந்து அங்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்த விருத்தாச்சலம் வட்டாட்சியர் உதயகுமார் அவர்களிடம் மனுவை பெற்றுக்கொண்டு ஒரு வார காலத்தில் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதால் அனைவரும் கலைந்து சென்றனர். பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் கதிர்வேல், மாவட்ட பொருளாளர் கணேசன், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ராமையன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஆறுமுகம், விருத்தாச்சலம் நகர தலைவர் ராஜேந்திரன், அம்பேத்கர் பவுண்டேஷன் செயலாளர் கலாமணி, அம்பேத்கர் பவுண்டேஷன் செயலாளர் சுரேஷ்குமார், கம்மாபுரம் ஒன்றிய தலைவர் சக்திவேல், திருமுட்டம் ஒன்றிய தலைவர் வேல்முருகன், மங்களம்பேட்டை நகர தலைவர் கதிர்காமன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானவர் மற்றும் வீடற்ற ஏழை எளிய மக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.